கலர் சார்ட் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கும். லிமிடெட் ஸ்டாக் ஸ்டாக் இருக்கும். ஸ்பெஷல் ஐட்டம் கடைக்கு நிறைய சரக்கு வந்துருச்சு. நீங்கள் வந்து கடைக்கு விசிட் பண்ணுங்க. ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நிறைய கலர் வரும், வேறு வேறு டிசைன், வேறு வேறு கலர் சார்ட் அப்படி வரும். ஒரு டிசைன் கிடையாது, நிறைய டிசைன் வரும். இதில் ஃபுல்லாக ஹெவி ஒர்க் போட்டிருக்காங்க. இந்த பாருங்க தாஜ்மஹால் டைப் போட்டிருக்காங்க. ரேட் டார்க் அண்ட் லைட்டு. நான் ஒரு சாம்பிளுக்கு வந்து உங்களுக்கு சிக்ஸ் கம் நிறையா வந்திருக்கு. வெறும் ஒரு சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டில் உங்களுக்கு கிடைக்கும். இது ஃபுல்லாக ரம்ஜான் ஸ்பெஷல் ஐட்டம் வந்திருக்கு. இது ரேட் வந்து பார்த்தாங்கன்னா வெறும் ஐநூற்றி அறுபது ரூபா. பீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். சேலை பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு.
வணக்கம் தம்பி.
வணக்கம் அக்கா.
ஆ, நம்ம கடை பேரு வர வழி மட்டும் சொல்லிடுங்க.
நம்ம கடை பேர் வந்து ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல்.
ம்.
நம்ம வளக்தூண் எப்படி வரணும்னு அட்ரஸ்னா வளக்தூண் வரணும்.
ம்.
வளக்தூண்ல இருந்து நேரே வந்தா ஒரு எக்கமத் ஷோரூம் இருக்கும்.
ம்.
அதே சந்தில நேரே வந்தா லெஃப்ட் சைடு சந்து வரும்.
ம்.
அந்த சந்தில வந்து ஃபர்ஸ்ட் கடை நம்ம கடை.
ம் லெஃப்ட் சைடில் ஃபர்ஸ்ட் கடை.
நான் ஃபர்ஸ்ட் கடை. ஆமாம்.
ம். ம்.
அதை இன்னைக்கு வந்து நம்ம காமிக் போறது வந்து ஃபுல்லாக Ramzan special item.
Ramzan special. ம்.
Low ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் நான் ஒரு ஒரு ஐட்டம் காமிக்கிறேன்.
ம். ம்.
ஒரு டிசைன் பாருங்க, அதோட நான் ரேட் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த ஐட்டம் பாருங்க. ஒரு பீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்.
ம்.
டிசைன் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. டிசைன் பாருங்க. இது ரேட் வந்து பார்த்தாங்கன்னா வெறும் ஐநூற்றி அறுபது ரூபா.
ஐநூற்றி அறுபது தான். ம்.
வெறும் ஐநூற்றி அறுபது ரூபா. இதில் வந்து நான் உங்களுக்கு கலர் சார்ட் காமிக்கிறேன். சிக்ஸ் கலர் மேட்சிங் வரும். ஒன்று ரெண்டு ஆறு கலர் சார்ட் வரும். ஆறு கலர் சார்ட்டுமே அழகாக இருக்கும். இந்த பாருங்க சிக்ஸ் கலர் மேட்சிங் வரும். ஒரு செட்டுக்கே வந்து ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் செட் செட்டாக தான் வாங்கணும். கடைக்கு வந்து வாங்கணும்னு ஒரு பீஸ் கூட எடுத்து போடலாம்.
ம்.
அடுத்து பாருங்க ஜிமிஜு துணி. சேலை பெயர் வந்து ஜிமிஜு. ஒரு பீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அறுநூத்தி நாற்பது ரூபா. சேலை பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. இதில் வந்து நான் உங்களுக்கு கலர் சார்ட் காமிக்கிறேன். சிக்ஸ் கலர் வரும். வெறும் அறுநூத்தி நாற்பது ரூபா. இது ஃபுல்லாக ரம்ஜான் ஸ்பெஷல் ஐட்டம் வந்திருக்கு. வெறும் சிக்ஸ் ஃபோர்ட்டி ஃபுல் சாரீஸில் வரக்கு வரைக்கும் கலர் ஸ்டோன் போட்டிருக்காங்க. வெறும் அறுநூத்தி நாற்பது ரூபா. அடுத்து பாருங்க Ramzan pure special item cheap and best ரேட்டில் கொண்டு வந்துருக்கும். டிஜிட்டல் டைப்பில் கொண்டு வந்திருக்கும். நான் ஒரு பீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். சேலை பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. இதில் வந்து கலர் சார்ட் பாருங்க. ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் அறுநூத்தி முப்பது ரூபா. டிஜிட்டல் ஸ்டைலில் கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் அறுநூத்தி முப்பது ரூபா. சுப்லக்ஷ்மி விசிட் பண்ணாங்க. ரம்ஜான் ஐட்டம் நிறையா வந்திருக்கு. வெறும் சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டில் உங்களுக்கு கிடைக்கும். எல்லா ரகம்ல கிடைக்கும். வெறும் அறுநூத்தி நாற்பது ரூபா.
அடுத்து பாருங்க, டிஜிட்டலில் வந்து சீக்வென்ஸ் ஒர்க் வச்சுருக்காங்க. செல்லில் ஃபுல்லாக சீக்வென்ஸ் கல் வச்சுருக்காங்க. ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். டிஜிட்டலில் சீக்வென்ஸ் ஒர்க் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக ஹேண்ட் ஒர்க் வச்சுருக்காங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டு எழுநூற்றி எழுபது ரூபா. இதில் நான் கலர் சார்ட் காமிக்கிறேன் பாருங்கள். நிறையா கலர் வரும், வேறு வேறு டிசைன், வேறு வேறு கலர் சார்ட் அப்படி வரும். ஒரு டிசைன் கிடையாது, நிறைய டிசைன் வரும். இதில் சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல் விசிட் பண்ணாங்க, நிறைய ரகம் வந்திருக்கும். ஃபுல்லாக ரம்ஜான் ஸ்பெஷல் ஐட்டம் வந்து இறங்கிருச்சு பாருங்கள். எழுநூற்றி எழுபது ரூபா. ப்ளவுஸ் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக கொடுத்துருக்காங்க. கைக்கு வந்து ஹேண்ட் ஒர்க் வரும், அந்த இந்த மாதிரி ஃப்ளோர் வரும். கலர்ஃபுல் ஸ்டோன் கொண்டு வந்திருக்கும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ எயிட் ஹண்ட்ரட். ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. ஜீரோ எயிட் ஹண்ட்ரட்ல ஃபுல்லாக புர்கா கலர் ஸ்டோன் போட்டிருக்காங்க, கலர் ஸ்டோன் போட்டிருக்காங்க வித் டிஜிட்டல். இதில் நான் உங்களுக்கு கலர் சார்ட் காமிக்க போகிறேன் பாருங்க. கலர் வந்து நான் ஆறு காமிச்சிட்டு இருக்கேன். இதில் ஆறு வராது, கலர் வந்து பன்னெண்டு பதினஞ்சு கலர் வரும். நான் வெறும் உங்களுக்கு சிக்ஸ் பீஸ் தான் காமிக்க முடியும், அதனால் ஆறு பீஸ் காமிச்சிட்டு இருக்கேன். ஜீரோ எயிட் ஹண்ட்ரட்ல எவ்வளோ அழகாக இருக்குது ஐட்டம் பாருங்க. கலர் ஸ்டோன் போட்டிருக்காங்க ஃபுல்லாக. அடுத்து பாருங்க, ஸ்பேஸ் சில்கில் வந்து பிளேன் இருந்துச்சு முத, இப்போ வந்து டக் டிசைன் போட்டிருக்காங்க. சேலை பேர் வந்து டக்கு. ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிங்க. சேலை வந்து வீரோ பிளேனாக இருக்கும், இந்த மாதிரி பார்டர் இருக்கும், ஃபுல்லாக கட்டு வரக்கில் போட்டிருக்காங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வீரோ அறுநூறுவா, சிக்ஸ் ஹண்ட்ரட். இதில் ஒரு பன்னெண்டு கலர் சார்ட் வரும். நான் ஒரு ஒரு கலர் காமிச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்க. டார்க் லைட் ரெண்டு கலர் சார்ட்டுமே உங்களுக்கு இருக்கும். இப்போ இதில் நான் உங்களுக்கு டார்க் கலர் மட்டும் காமிக்கிறேன். வீரோ அறுநூறுவா, சிக்ஸ் ஹண்ட்ரட்ல பாருங்க எவ்வளோ நீட்டாக பார்டர் போட்டிருக்காங்க. பார்டர் காமிங்கக்கா, எவ்வளோ நீட்டாக போட்டிருக்காங்க. டக் டிசைன் சேலை வந்து பிளேனாக வரும். ட்ரெண்டிங் டிசைன் இருக்கு. ஒரு பீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு டிசைன். சேலை பாருங்க எவ்வளோ நீட்டாக இருக்கும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வீரோ உங்களுக்கு நைன் ஹண்ட்ரடு, தொள்ளாயிரம் ரேஞ்ச் வரும். இதில் வந்து உங்களுக்கு சிக்ஸ் சிக்ஸ் ஒரு பன்னெண்டு கலர் சார்ட் வரும். நான் ஒரு ஒரு கலர் காமிக்கிறேன் பாருங்க எவ்வளோ நீட்டாக இருக்கும். ஃபுல்லாக ஹெவி ஒர்க் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி பாருங்க, ஃபுல்லாக ரம்ஜான் ஸ்பெஷல் ஐட்டம் இருக்கு. இந்த மாதிரி பாருங்க, கலர் சார்ட் எவ்வளோ அழகாக இருக்கும். வெறும் உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட். அடுத்து பாருங்க, சிமர் துணி, பியூர் சிமர் போட்டிருக்காங்க. நான் ஒரு பீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். டிசைன் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சிமர், பியூர் சிமர் துணி வரும். இதில் வந்து சிக்னா டைப் இருக்கும் உள்ள. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வீரோ உங்களுக்கு ஆயிரத்தி நூறுரூவா, ஹெவி ரேஞ்ச் கலெக்ஷன். இதில் கலர் சார்ட் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கும். வீரோ சிமர் வரும், இந்த மாதிரி வரும், சைனிங்காக இருக்கும் துணி. வீரோ உங்களுக்கு ஆயிரத்தி நூறுரூவா. கலர் சார்ட் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பன்னெண்டு கலர் சார்ட் வரும் மொத்தமாக. நான் உங்களுக்கு வீடியோவில் ஆறு தான் காமிச்சிட்டு இருக்கேன்.
ஆயிரத்தி நூற்றி எழுபது ரூபா ரேஞ்சில் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஃபுல் சாரீஸில் கலர் இருக்கும். புர்கா கலர் டைப்பில் போட்டிருக்காங்க. ஓப்பன் பண்ணி காமிக்கிற ஒரு பீஸ் பாருங்க, எவ்வளோ நீட்டாக பார்டர் போட்டிருக்காங்க, எவ்வளோ நீட்டாக சேல் இருக்கு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி நூற்றி எழுபது ரூபா. இதில் நான் உங்களுக்கு கலர் சார்ட் காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கேன்னு. ஃபுல்லாக ரம்ஜான் ஸ்பெஷல் ஐட்டமு. கடைக்கு நிறைய சரக்கு வந்துருச்சு. நீங்கள் வந்து கடைக்கு விசிட் பண்ணுங்க. ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு மினிமம் ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுக்கணும். கடைக்கு நேரே வந்து எடுக்கணும்னு எவ்வளோ வேணும் எடுத்துக்கலாம். நீங்கள் சிங்கிள் சிங்கிள் கூட எடுத்துக்கலாம். ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் செட் செட்டாக தான் வாங்கணும். இது ஒரு ஐட்டம் பாருங்க, பியூர் ஸ்பேஸ் சில்கில் போட்டிருக்காங்க. பார்டர் வந்து எவ்வளோ நீட்டாக போட்டிருக்காங்க. நான் ஒரு பீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ நீட்டாக இருக்குது. ஃபுல்லாக விஐபி கலர் போட்டிருக்காங்க. இதில் வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி உங்களுக்கு இருபது ரூபா. இதில் நான் கலர் சார்ட் காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. வெறும் ஆயிரத்தி இருபது ரூபாயில் எவ்வளோ அழகாக கலர் கொடுத்தாங்க. இந்த மாதிரி டிசைன் நிறையா வந்திருக்கும். சுப்லக்ஷ்மி விசிட் பண்ணாங்க. ரம்ஜான் ஃபுல்லாக ஐட்டம் இறங்கிருச்சு. கடைக்கு விசிட் பண்ணாங்க. நிறைய ரகம் வச்சு, இது மட்டும் கிடையாது, இது சும்மா ஒரு சாம்பிளுக்கு தான் காமிக்கிறோம். இந்த மாதிரி ஐட்டம் நிறைய வச்சிருக்கோம். ஓம்கார் டிசைன், சேலை பேர் வந்து ஓம்கார் டிசைன் பேர். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரம் ரூபா. பீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. வெறும் ஆயிரம் ரூபாயில எவ்வளோ அழகா சேலை கொடுத்துட்டு இருக்கோம். இதுல நான் உங்களுக்கு கலர் சார்ட் காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ நீட்டாக இருக்கும் கலர் சார்ட்டு. பன்னெண்டு கலர் சார்ட் வரும். இதுல வந்து டார்க் அண்ட் லைட்டு. நான் ஒரு சாம்பிளுக்கு வந்து உங்களுக்கு சிக்ஸ் கலர் காமிச்சிட்டு இருக்கேன். வெறும் உங்களுக்கு ஆயிரம் ரூபா ரேஞ்ச். அடுத்து பாருங்க, ரித்துராஜ் ஐட்டம் பாருங்க, எவ்வளோ நீட்டாக போட்டிருக்காங்க. பார்டர் வந்து பாருங்க, தாஜ்மஹால் டைப் போட்டிருக்காங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா தான்.
வெறும் ஆயிரம் ரூபா தான்.
சூப்பராக இருக்கும் அப்பா.
ஃபுல்லாக புர்கா கலர் ஹெவி ஸ்டோன் போட்டிருக்காங்க. கலர் சார்ட் பாருங்க, எவ்வளோ செம்மையாக இருக்கு. ஃபுல்லாக ஹெவி ரேஞ்சோட சரக்கு. இப்போ ரம்ஜான் ஃபுல்லாக ஹெவி ஐட்டம் தான் போகும். ஹெவி புர்கா கலர் போட்டிருக்காங்க பாருங்க. வெறும் உங்களுக்கு ஆயிரம் ரூபா. அடுத்து பாருங்க, ஐபிஎஸ் ஐட்டம். சேலை காமிங்க முத, அப்புறம் நான் உங்களுக்கு ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமி. ஐபிஎஸ்எல் பியூர் ஸ்பேஸ் சில்க்கு மிக்சட் எல்லாம் எதுவுமே கிடையாது. பியூர் ஸ்பேஸ் ஒரு பீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஐபிஎஸ்எல் இதில் கலர் சார்ட் பாருங்க, எவ்வளோ நீட்டாக இருக்கும். எல்லாம் trending colour, double colour shade மாதிரி இருக்கும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுவா. ஹெவி ரேஞ்சோட சேலை, பியூர் ஸ்பெஷலுக்கு. கலர் சார்ட் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கும். லிமிடெட் ஸ்டாக் ஸ்டாக் இருக்கும். டிஸ்பிளேல உங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்காங்க, கான்டாக்ட் பண்ணுங்க, என்னன்னு கேளுங்க, ஆர்டர் கொடுங்க. பாருங்க.